அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் 2025 TET கடந்த 16/11/2025 கேட்ட அந்த மேக்ஸ் கொஸ்டினை பற்றினான விடைகளை முழுமையாக விரிவாக அதுவும் ஷார்ட்கட்டாக அலசி ஆராயிரும். அந்த வரிசையில் ஒரு இணைகரத்தின் அடிப்பக்கமானது அதன் உயரத்தை போல 3 மடங்காகவும், அடுத்து அதன் பரப்பளவு 243 சதுர சென்டிமீட்டராகவும் இருப்பின் அடிப்பக்கம் மற்றும் உயரம் எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ரைட்டு. ஃபர்ஸ்ட் இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த வடிவத்தை பற்றி பேசுகிறாங்க? இணைகரத்தை பற்றி பேசுகிறாங்க. இணைகரத்தில் எதை பற்றி பேசுகிறாங்க? பரப்பளவை பற்றி பேசுகிறாங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா, இணைகரத்தின் பரப்பளவு, இணைகரத்தோட எந்த அளவு தெரிஞ்சிருக்கணும்? பரப்பளவு. இணைகரத்தின் பரப்பளவுங்கிறது என்னன்னா அடிப்பக்கம் இன்ட்டு உயரம். பிங்கிறது எதை குறிக்குதுன்னா பேஸு, ஹச்சுங்கிறது எதை குறிக்குதுன்னா ஹைட்டு. இப்போ இணைகரத்தின் பரப்பளவு எதை குறிக்கும்? அடிப்பக்கம் மற்றும் உயரத்தை குறிக்குது. இந்த அடிப்பக்கத்தையும் இந்த உயரத்தையும் பெருக்குனா அவங்களுக்கு என்ன கிடைக்குது? 243 சதுர சென்டிமீட்டர்னு சொல்லிட்டாங்க. சரி, இந்த அடிப்பக்கம் யாருன்னு சொல்கிறாங்க? அடிப்பக்கங்கிறது யாருன்னு சொல்லலை, உயரங்கிறது யாருன்னு சொல்லலை. ஆனால் அடிப்பக்கத்துக்கு ஒரு குழு வச்சுட்டாங்க. அடிப்பக்கமானது அதன் உயரத்தை போல் எத்தனை மடங்கு? 3 மடங்கு. நம்ம கணிதத்தில் முக்கியமான ஒரு வார்த்தை என்னன்னா, மடங்குனா பெருக்கல், விகிதம்னா வகுத்தல். மடங்குனா பெருக்கல், விகிதம்னா என்னது? வகுத்தல். வகுத்தலை பற்றி சொல்லணும். அப்போ இங்கே மடங்குங்கிறது எதை பற்றி பேசுதுன்னா பெருக்கலை பற்றி பேசுது. அந்த அடிப்பக்கங்கிறது எப்படி இருக்குன்னா, உயரம் இருக்குல்ல, உயரத்தை போல் எத்தனை மடங்கா இருக்கான்? 3 மடங்கா இருக்கா. அப்போ மடங்குனா எதை குறிக்கும்? பெருக்கலை குறிக்கும். அந்த உயரத்தை எத்தனை எடுத்து பெருக்கிக்கணும்? 3ஆல் பெருக்கணும். இப்போ 3 ஹச்சு. இப்போ கொடுத்துருக்க ஃபார்முலாவில் சப்ஸ்டிட் பண்ணுமா? பி இன்ட்டு ஹச்சா. பிங்கிறது இங்கே அடிப்பக்கங்கிறது பி தானே. பிங்கிறது என்ன ஆயிருனா 3 ஹச்சு. உயரம் நம்மளுக்கு தெரியாது, அதே ஹச்சு. அவங்க கொடுத்துருக்க பரப்பளவு எத்தனை சென்டிமீட்டர்? 243. 3 ஹச்சையும் ஹச்சையும் பெருக்கிறோம். இந்த நம்பர் இது முன்னாடி யாருமே இல்லைன்னா இங்கே யார் இருக்கதா அர்த்தம்னா 1 இருக்கதா அர்த்தம். ஒரு 3 3, ஹச்சு ஹச்சு 2 ஹச் இருக்குது. லெட்டர்களை பெருக்கிறப்ப அதோட அடுக்க கூட்டணும். அப்போ ஹச் ஸ்கொயர் ஈக்குவல் டு 243. இந்த 243 யாரோட வாய்ப்பாடுனா 3 பெருக்கல் 81. 243 எப்படி பிரிக்கலாம்? நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோமா. 243 3 போடுங்க, 8 3 24, ஓர் 3 3. இதுக்கப்புறம் இந்த 81 அப்படியே வச்சுக்கோங்க. இதை நம்ம மறுபடியும் நம்ம வகுத்து காட்டணுங்கிற அவசியமே கிடையாது, அப்படியே வச்சுக்கோங்க. 3 ஹச் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 3 பெருக்கல் இந்த 81 நான் என்ன எழுதலாம்னா 9 ஸ்கொயர்டுன்னு எழுதலாம். யாரோட ஸ்கொயர்டுன்னு எழுதலாம்? 9 ஸ்கொயர்டுன்னு எழுதலாம். இந்த 3 இந்த 3 என்ன ஆயிரும்னா பெருக்கல்ல இருக்க 2 3 என்ன ஆயிரும்னா கேன்சல் ஆயிரும். அதாவது ஒரு நம்பரும் ஒரு லெட்டரும் இருந்தால் அது ரெண்டு என்ன பண்ணிட்டு இருக்குன்னு அர்த்தம்? பெருக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஈக்குவல்ட்டுக்கு நேராக இருந்துச்சுன்னா நேரடியில் என்ன செஞ்சுக்கலாம்? கேன்சல் பண்ணிக்கலாம். இங்கே ஹச் ஸ்கொயர்டா? இப்போ ஹச் ஸ்கொயர்டுங்கிறது இங்கே என்ன இருக்குது? 9 ஸ்கொயர். இந்த ஸ்கொயர்டு இந்த ஸ்கொயர்டு என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இதுலேருந்து நம்மளுக்கு உயரம் என்ன கிடைக்குது? உயரங்கிறது 9 சென்டிமீட்டர். உயரங்கிறது என்ன? 9 சென்டிமீட்டர். இப்போ நம்ம பரீட்சையை பொறுத்த வரைக்கும் ஆன்சரை கண்டுபிடிச்சா போதுமே தவிர்த்து முழு ஸ்டெப்பு போடணுங்கிற அவசியம் இல்லை. அதாவது இப்போ என்னன்னா உயரமும் அடிப்பக்கம் கேட்டிருக்காங்க, நம்ம உயரம் மட்டும் தான் கண்டுபிடிச்சிருக்கோம், அதுவே போதும். ஏன்னா இங்கே செக் பண்ணி பார்க்குறோம். ஃபஸ்ட்டு இங்கே யாரை யாரை ஆன்சரில் வடிகட்டுறாங்கன்னா ஃபஸ்ட்டு வார்த்தை அடிப்பக்கம், அடுத்த வார்த்தை எதை குறிக்குது? உயரம். அப்போ உயரங்கிறது ரெண்டாவதாக இருக்க ஆன்சர் தான் உயரத்தை குறிக்க போகுது. இப்போ உயரம் எத்தனை சென்டிமீட்டர்? 9 சென்டிமீட்டர். கொடுத்துருக்க ஆப்ஷனில் எங்கே ரெண்டாவதாக 9 சென்டிமீட்டர் வருதுன்னு பார்க்கணும். இதில் வரல, அப்போ இது கிடையாது. இதில் வரல, இதுவும் கிடையாது. இதுலையும் வரல, அப்போ இதுவும் கிடையாது. கண்டிப்பாக இப்போ யாராக தான் இருக்க போகிறோம்? சியாக தான் இருக்க போகிறோம். இருந்தாலும் நம்ம மறுபடியும் செக் பண்ணி பார்ப்போமா? யாரை கண்டுபிடிப்போம்? அடிப்பக்கத்தை கண்டுபிடிச்சி பார்ப்போமா? அடிப்பக்கங்கிறது எப்படி இருக்குன்னா உயரத்தை போல் எத்தனை மடங்காக இருக்கான்? 3 மடங்காக இருக்கான். உயரம் 9னா அப்போ அதோட 3 மடங்குங்கிறது ஒரு 9 9, 2 9 18, 3 9 எவ்வளோ? 27. அப்போ நம்ம கண்டுபிடிச்ச செலக்ட் பண்ண ஆப்ஷன் சி என்னது? ரைட், சரி. அடுத்தது இந்திய புள்ளியியலின் தந்தை என சிறப்பிக்கப்படுபவர் யார்? தந்தை யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்மளுக்கு மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த பித்தாகரஸ் நம்மளுக்கு ஞாபகத்தில் வரும். ரைட்டா? இப்போ நம்ம என்ன செய்வோம்னா இந்திய புள்ளியியலின் தந்தை என சிறப்பிக்கப்படுபவர் யாருன்னா பிரசாந்த் சந்திர மகலே நோபிஸ். மகலே நோபிஸ் அப்படிதான். இதில் ஏன் இவரோட பேருக்கான அர்த்தம் ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கோம். அவர் பேர் பிரசாந்த் சந்திர. இந்த மகளே நோபீஸுங்கிறது இந்த மகளே நோபீஸுங்கிற அளவீட்டை கண்டுபிடிச்சார். அதாவது அவர் கண்டுபிடிச்ச அளவீட்டோட பேர் என்னன்னா மகளே நோபீஸ் தொலைவு. இதை தான் இவர் யார் கண்டுபிடிச்சிருக்காரு? நம்ம பிரசாந்த் சந்திரங்கிறவர் கண்டுபிடிச்சிருக்காரு. மகளே நோபீஸ்ங்கிற தொலைவை கண்டுபிடிச்சிருக்காரு. இதை புள்ளியியலில் பயன்பெற மிக முக்கியமான அளவீட்டு கருவி. ரைட்டா? அது போக இவர் இந்த ஐந்தாண்டு திட்டங்கள்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டங்களாக ஜவஹர்லால் நேரு தலைமையில் உருவாக்கப்பட்டது நம்ம பாரதத்தில். அந்த ஐந்தாண்டு திட்டங்களில் 1956லேருந்து 1961 வரையிலான ஐந்தாண்டு திட்டங்களுக்கான வளர்ச்சி திட்டத்துக்கான மாதிரியை உருவாக்கி கொடுத்தவர். வளர்ச்சி திட்டத்துக்கான எதை உருவாக்கி கொடுத்தவர்? மாதிரியை உருவாக்கி கொடுத்த பெருமைக்குரியவர் யாருன்னா பிரசாந்த் சந்திர மகலேனோபிஸ். நம்ம என்றைக்குமே ஒரு தரவு, ஒரு திட்டம் உருவாக்குறோம்னா அந்த திட்டம் எத்தனை பேரை சென்றடைங்கிற அந்த தரவு தேவை. அந்த தரவுக்கான வழிமுறைகள் அனைத்தையும் உருவாக்கி கொடுத்ததுனால இவரை என்னன்னு சொல்லி சிறப்பிக்கிறாங்கன்னா இந்திய புள்ளியியலின் தந்தை என சிறப்பிக்கப்படுகிறார்.
Adada Kanitham சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.